அனைவருக்கும் வணக்கம். அந்த முருகன் அருளால் புதிதாக பிறந்திருக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழணும்னு சொல்லி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தின் ராசி பலன் கிரக நிலைகளைப்படி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும், நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னும், அனுஷம் நட்சத்திரத்தின் சிறப்பு குணங்கள் என்ன அப்படின்னும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இரண்டாவது நட்சத்திரம் அனுஷம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கவர்ச்சியான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களிடமிருந்து மாறுபட்ட சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். பெற்றோரிடம் மிகுந்த அன்பு செலுத்தக்கூடியவங்களாக இருப்பீங்க. கடைசி வரை அவர்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கணும்னு எண்ணம் கொண்டவங்களாக இருப்பீங்க. தெய்வ பக்தி மிகுந்தவங்களாகவும் காணப்படுவீங்க. சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் விஷயங்களை கடைபிடிப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். அதே மாதிரி கடைபிடிக்க வேண்டுமென்று தங்கள் குடும்பத்தினரையும் வலியுறுத்துவீங்க. இரக்க சுபாவம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். அமைதியையே எப்பொழுதும் விரும்புவீர்கள். ஆனால் சண்டைன்னு வந்துட்டா இரண்டுல ஒன்று பார்த்துருவீங்க. உறுதியான கொள்கை பிடிப்பு உள்ளவர்களாக இருப்பீங்க. யார் தவறு செஞ்சாலும் அவர்கள் எத்தகைய உயர்நிலையில் இருந்தாலும் தட்டி கேட்க தயங்க மாட்டீங்க. சுயமாக தொழில் தொடங்கி மற்றவர்களுக்கு வேலை கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். அடுத்தவர்களிடம் வேலை செய்வதை விரும்ப மாட்டீங்க. பலருக்கும் அவர்களுடைய துன்பத்தில் ஆதரவு கரம் நீட்டும் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை மட்டும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. பல நல்ல காரியங்களில் உங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும்னு விரும்புவீங்க. பல விஷயங்களிலும் ஞானம் பெற்றவர்களாக இருப்பீங்க. அடிக்கடி வெற்றிலை பாக்கு போட்டுக்கொள்வதை விரும்புவீங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் விரும்பப்படுவீங்க. எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடிக்கணுங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. குடும்பத்தினரிடம் மிகுந்த பாசம் வச்சிருப்பீங்க. வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுப்பீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழ பழகிக்குவீங்க. கலை இலக்கிய துறையில் புகழ் பெற்று விளங்குவீங்க. அரசாங்கத்திடமிருந்து பரிசும் பாராட்டும் பெறும் வாய்ப்பை பெறுவீங்க. வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதனால் மனம் சோர்வடைந்து போயிட மாட்டீங்க. எந்த பேதமும் இல்லாமல் அனைவரிடத்திலையும் சகஜமாக பழகுவீங்க. உங்களில் சிலர் அரசியலிலோ அல்லது ஆன்மீகத்திலோ ஈடுபட்டு மனித சமூகத்துக்கு நன்மை செய்வீங்க. அனுஷம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்கள் எப்போதும் எளிமையாக இருக்கணும்னு விரும்புகிறவங்க. எதையும் தீர்க்க தரிசனத்துடன் சிந்தித்து செயல்படுவாங்க. இல்லைன்னா வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீங்க. ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பார்கள். அடிக்கடி யாகங்களும் பூஜைகளும் செய்கிறதுல விருப்பம் கொண்டிருப்பீங்க. எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசுவீங்க. தாய் தந்தையிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீங்க. அவர்களின் வார்த்தைகளை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுவீங்க.
நண்பர்களிடம் கூட ஒரு எல்லைக்குள்ளதான பழகுவீங்க. அரசியல்வாதி, அரசாங்க அதிகாரிகள் ஆகியோரின் தொடர்பை பெறுவீங்க. அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். சிலருக்கு ஆன்மீகத்திலோ அல்லது அரசியலிலோ பிரபலமடையும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கையின் அடிமட்டத்தில் இருந்தாலும் எப்படியும் உயர்ந்த நிலையை அடைஞ்சிருவீங்க. மேலும் ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கையிருப்பு நிறைய இருக்கும். இழந்த பொருள்கள் மீண்டும் கிடைக்கும். யோகமான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இணக்கம் ஏற்பட போகுது. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இடையே நல்ல தொடர்பு ஏற்படுவதால் நல்ல வருமானம் உண்டாக போகுது. நல்ல வருமானத்தை தரப்போறாங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகுது. குடும்பத்தில் வருமானம் பெருக போகுது. திருமணம் யோகம் உண்டாக போகுது. புதிய வரவுகள் ஏற்பட போகுது. அரசு வழி காரியங்கள் அனுகூலமாக முடிய போகுது. அரசு அதிகாரிகள் சில விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. லஞ்சம் தொடர்பான விஷயங்களில் சிக்கும் வாய்ப்பு இருக்கிறதால அரசியல்வாதிகள் பாதுகாப்பாக இருக்கிறது நல்லது. மகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் ஏற்பட போகுது. முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாக போகுது. சனி பகவான் 5இல் அமர்ந்திருப்பதால் உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கப் போகுது. சில விஷயங்களில் தாமதமானாலும் கூட வெற்றி நிச்சயமாக உண்டாக போகுது. வீடு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. குரு 8இல் அமர்ந்திருப்பதால் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. 6ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் போகுது. வேலை வாய்ப்பினால் வருமானம் உயரக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகுது. எதிரிகளோடு கடுமையான வாக்குவாதங்கள் நடக்கலாம். கவனமா இருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், பாதிப்புகள் ஏற்படலாம். செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்பும் உண்டாகியிருக்கு. மேலும் திருமணம் சந்தோஷம் உண்டாகும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வரப்போகுது இந்த ஜனவரி மாதம். மேலும் அஷ்டமத்தில் குரு அமர்ந்திருப்பதால் நிறைய செலவுகள், திடீர் செலவுகள் ஏற்பட போகுது. திடீர் தனவரவுகள் ஏற்பட போகுது. யாருக்கும் வாக்கு கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் உத்தியோகஸ்தானத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். புதிய உத்தியோகம் கிடைக்கும் யோகம் உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் ஏற்றம் ஏற்பட போகுது. வியாபாரத்தில் நினைத்த காரியங்கள் வெற்றி ஏற்பட போகுது. நல்ல வருமானம் பெற போறீங்க. இழந்த காசு பணம் மீண்டும் வந்து சேரப்போகுது. தனஸ்தானத்தில் 4 கிரகங்கள் இருப்பதால் சிவகாம சுந்தரி வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிக்க போறீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் உங்களுக்கு. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக உங்களுக்கு இருக்க போறாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. மாத பிற்பகுதியில் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதால பொறுமையோடு இருப்பது ரொம்பவும் அவசியம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க.
குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவ போறீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உண்டாக போகுது. மேலும் வாகனத்திலும் பழுது ஏற்பட்டு நீங்க போகுது. மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிமாநிலம் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகளும் ஏற்பட்டு இருக்கு. குடும்ப பெரியவர்களின் அறிவுரையின்படி நடந்து கொள்வது நல்லது. அவர்களின் ஆதரவை உங்களால் பெற முடியும். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்கள் பணிகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். தொழில் முயற்சிகள் வெற்றி தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்தில் உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படும் விதமாக அமையப்போகுது. பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு மற்றும் ஆஞ்சநேயர். பரிகாரமாக நீங்கள் புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிறதும் திருமால் வழிபாடும் நன்மையை சேர்க்கும். சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறதும் நன்மையை சேர்க்கும். எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்யும் திறன் படைத்த விருச்சிகராசி நேயர்களுக்கு நீங்கள் அவசரத்தை விட்டுவிட்டு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இந்த மாதம் எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகுது. பணவரத்து அதிகரிக்கப் போகுது. மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை செஞ்சு முடித்து பாராட்டு கிடைக்க பெற போறீங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண போறீங்க. நண்பர்கள் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்க போகுது. விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ போறீங்க. திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்க போகுது. வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனைகள் எழப்போகுது. எதிர்பார்த்த நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றமான பலன்கள் காண போறாங்க. புதிய வேலை பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாம். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையில் இருந்த ஊழல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள போறீங்க நீங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெற போறீங்க. பணவரத்து திருப்தி தரும் விதமாக உங்களுக்கு அமைய போகுது. கலைத்துறையினருக்கு தனாதிபதி குருவின் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்த போகுது. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூட போகுது. புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்க போகுது. சூரியனுடன் ராசியாதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருப்பதால் அனைவருடனும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்பட போகுது.
எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரும் விதமாக அமையலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். எதிர்காலத்தில் கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். மேலும் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்கள் மேல் முழு நம்பிக்கை கொண்டு உங்கள் வேலைகளை நீங்களே செய்யுங்க. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நீங்கள் வேலையை விடுறது நல்லதில்லை. உப தொழில் செய்யும் விருப்பமுடையவர்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீணாக உழைக்க நேரிடும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதற்குள் பல தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற சிறந்த வேலை கிடைக்கப் போகுது. உடன் பணிபுரிபவர்களும் மேலதிகாரிகளும் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் கூட பொதுவில் நன்மையே உங்களுக்கு நடக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிலும் நல்லது கெட்டதை நிர்ணயிக்கும் திறமை குறையும். அடுத்தவர் பிரச்சனை தீர்க்க உதவி செய்கிறத நீங்கள் தவிர்க்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் உழைத்த அளவுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் போகலாம். பொறுமையாக உங்கள் கடமைகளை சரியாக செய்யுங்க. உடன் பணிபுரிவோரால் மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். மேலும் பரிகாரமாக நீங்கள் வள்ளி தேவசேனா சமேதராக உள்ள முருகபெருமானை அர்ச்சனை செய்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில் இன்பம் உண்டாகும். உங்களுக்கு ஆதர்சமான கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.